ஆண்டாள் அழகர் பக்தி சேனல் நேயர்களுக்கு வணக்கம். இன்று பார்க்க இருப்பது ஸ்ரீ நரசிம்ம வைபவம் பகுதி ஒன்பது, ஹிரண்ய கேட்ட வரம். ஆக நரசிம்மருக்கு என்ன பெயர்? பிரகல்நாத வரதன். பிரகல்நாதன் என்னும் குழந்தைக்கு வரத்தை கொடுத்து வரதனாக இருந்தார். பிரகல்நாத என்றால் அபாரமான இன்பத்தை கொடுப்பவன், நிரம்ப ஆனந்தத்தை கொடுப்பவன் என்று ஆகிறது. சந்திரனை பற்றி சொல்லும்போது ஆக்னா ஆக்ஞாதகலம் என்று என்பார்கள். அப்படி என்றால் குளிர்ச்சி ஏற்படுத்துபவன், இன்பத்தை கொடுப்பவன் என்று அர்த்தம். பிரகல்நாத என்று நிறைய ஆனந்தத்தை வாரி வாரி கொடுப்பவன் என்று அர்த்தம். அந்த இன்பமாகிய வரத்தை நமக்கு வாரி வாரி வழங்குகிறபடியால் பிரகல்நாதனும் வரதன்தான். அவன் ஆக்ஞாலத்தை கொடுக்கிறபடியால் அவன் பிரகல்நாத வரதன். இப்படியும் ஒரு அர்த்தம். பகவான் நமக்கு வரம் அளிப்பதற்கு உதவியவன் பிரகல்நாதன். இப்படி ஒரு அர்த்தம். நரசிம்ம பெருமான் பிரகல்நாதனுக்கு வரம் கொடுத்ததால் பிரகல்நாத வரதன். ஆக இப்படி இரண்டு விதமாகவும் பார்க்கலாம். நரசிம்ம பெருமான் எதற்காக தோன்றினார்? இந்த சரித்திரம் எல்லோருக்கும் அறிந்ததுதான். கஷ்யப முனிவருக்கு மகனாக பிறந்தார் ஹிரண்யகசிபு. மிகுந்த வரம் பெற்றவன் ஹிரண்யகசிபு. அசுரகுலத்தில் பிறந்தவன். வரத்தின் மீது மிகுந்த சிரத்தை வைத்து கொண்டானாம். இந்த வரத்தினால் சுப்ரீதனான சுப்பிரபசன்னனாக பிரம்மா வந்து நின்றா நின்று விட்டாராம். அவர் ஆனந்தப்படுத்த பட்டுவிட்டால் எதையும் எடுத்து கொடுத்து விடுவாராம். இன்றைக்கும் இருக்கும் இந்த உலக வழக்கில் மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கும்போது யாருக்கும் எதுவும் கொடுக்கிறேன் என்று ஒத்துக்கொள்ளாது என்பார்கள். ரொம்பவும் துக்கமாக இருக்கும்போதும் எந்த முடிவையும் எடுக்காதே என்று சொல்வார்கள். இந்த இரண்டுமே தப்பாகிவிடுமாம். நம்மை யாராவது புகழ்ந்து கொண்டே இருப்பார்கள். அப்போது எதையும் கேட்டாலும் கொடுக்கலாம் என்று இருமாப்பு நமக்குள் எழும். ஒத்துக்கொண்டு விடுவோம். பிறகுதான் தெரியும் அதிலுள்ள அத்தனை கஷ்டங்களும் எல்லாம் விபரீதமாக முடியும். சரியாக முடு முடிவெடுக்க துக்கம் அனுமதிக்காது. பிரம்மாவிடம் உள்ள பெரிய கஷ்டம் இதுதான். யாராவது வந்து நன்றாக ஸ்தோத்திரம் பண்ணிவிட்டார் என்றால் அவர்கள் கேட்டதை ஒத்துக்கொண்டு ஒத்துக்கொண்டு கொடுத்து விடுவாராம். ஹிரண்யகசிபு கேட்க ஆரம்பித்தான். எதன் எதெல்லாம்னா தனக்கு மரணம் ஏற்படக்கூடாது என்று கேட்க ஆரம்பித்தான். வாசலில் மரணம் ஏற்படக்கூடாது, உள்ளு உள்ளுக்குள்ளும் மரணம் ஏற்படக்கூடாது, ஆகாசத்தில் மரணம் கூடாது, பூமியில் மரணம் கூடாது, பிராணன் இருப்பனவற்றால் மரணம் கூடாது.
பிராணன் இல்லாவற்றாலும் மரணம் கூடாது. இப்படி எதெல்லாம் சாத்தியமோ அத்தனை எல்லாம் சொல்லி கேட்டானாம். பிரம்மாவோ கொடுத்தேன் கொடுத்தேன் என்று சொல்லிக்கொண்டே வந்தார். இப்படி கேட்டுக்கொண்டே வந்தபோது பிரம்மாவுக்கு பயம் வந்து விட்டதாம். இப்படி எல்லாவற்றையும் கேட்டால் இவனுக்கு முடிவு என்பதே கிடையாதா என்று நினைத்தபோது கடைசியாக அந்த வாக்கியத்தை சொன்னானாம். உங்களால் படைக்கப்பட்ட எதனாலும் எனக்கு மரணம் கூடாது என்று கேட்டானாம். இந்த கடைசி வார்த்தை கேட்ட பிறகுதான் மூச்சு விட்டார் பிரம்மா. நல்ல வேளையாக நமக்கு ஒரே ஒரு இடைவெளி கொடுத்திருக்கிறான் ஹிரண்யகசிபு என்று நினைத்தாராம். என்னால் படைக்கப்பட்டவனால் தானே கொல்லக்கூடாது என்று கேட்டான். அப்படியானால் என்னை படைத்தவன் கொல்லலாம் அல்லவா என்று நிம்மதி ஏற்பட்டதாம் பிரம்மாவுக்கு. பிரம்மாவை படைத்தவன் யார்? நாராயணன் அல்லவா? நான் முகனை நாராயணன் தனது உந்தித்தாமரையில் படைத்தான். நாராயணருடைய நாபி கமலத்தில் தானே பிரம்மா முதன் முதலில் தோன்றினார். நாபியில் கமலம் இருப்பதால் அவர் பெயர் பத்மநாபன். இப்போதுதான் பிரம்மாவுக்கு ஆஸ்வாசப்படுத்தி கொண்டு விட்டார். நம்மை படைத்தவர் இருக்கவே இருக்கிறார், இந்த கஷ்டத்தையெல்லாம் கொண்டு போய் அவரிடத்தில் சொல்லிவிடுவோம் என்று நினைத்தார். அதற்கு தகுந்தாற்போல் பார்த்து அவர் பிறப்பெடுப்பார் என்ற நம்பிக்கை அவருக்கு உள்ளது. அபாரமான வரத்தை பெற்ற ஹிரண்யகசிபு பிராமணர்களையும் பசுக்களையும் நல்லோர்களையும் துன்புறுத்த ஆரம்பித்தான். விஷ்ணு புராணத்திலும் பாகவதத்திலும் இதை பற்றி மிகவும் அழகான சில நுட்பங்களையெல்லாம் உணர்த்திருக்கிறார்கள். அவற்றை பற்றி சேர்த்து இந்த கதையில் நாம் பார்ப்போம். வைபவம் தொடரும். இதன் தொடர்ச்சியை அடுத்த பகுதியில் சந்திப்போம். வீடியோவை பார்க்கக்கூடிய நேயர்களே, வீடியோவை லைக் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தங்களின் பொன்னான கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்கள். Thanks for வாட்சிங்.